ஹலோ நான் ஸ்டாலின் பேசுகிறேன் உங்கள் மகன் செயலாளர் இருக்காது ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் இங்கே பேசிகிட்டு இருக்கோம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமா என் கூட நாளைக்கு பரி அறிவாளர் இருக்கு நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா கொஞ்சம் மகன் பேசுகிறாரு மகிட்ட கொடுக்குறேன் மகிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன் பேசுகிறேன் دارو دیں ہاں تھوڑی واہ تھوڑی پیش نہ لگا تھین جو شو ہے تھوڑی پیش نہ نار کی فوٹو بھی کر چھوئی کرپا انا کتنی نئی کی کتنی بڑی ہاں ٹھیک ہے وہ سر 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 نو اور అరుణ لا سینواں کے حال تو کو بڑا مت اچھا سبٹا اٹھا کر گا نگا وہ نے بناٹ کر گیا ویسے اندا نا سری سری 再见，挂了，挂了，挂了。